மீனம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு செய்தி உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களா இந்த ஒரு வேலை வந்து நமக்கு நடக்குமா நடக்காதா, இந்த ஒரு பொருளை நம்மளால வாங்க முடியுமா, இல்லைன்னா இந்த ஒரு சொத்து நமக்கு வாங்க முடியுமா, சொத்தை விற்கிறதா இருக்கட்டும், வீடு மனை வாங்குறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களா இந்த ஒரு செய்தி வந்து நம்ம காதுக்கு வரணும், இந்த ஒரு செயலை வந்து நம்ம செய்து முடிக்கணும் அப்படின்னு நீங்க நீண்ட நாட்களா நினைத்து கொண்டே இருப்பீங்க. குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை கிடைப்பதாக இருக்கட்டும், இல்லைன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களா இந்த செய்தி வந்து நம்ம காதுக்கு வருமா வராதா அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டே இருப்பீங்க. அதுக்கேற்ற ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் அமையும். அனுகூலமான ஒரு நாளாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். நீங்க எதிர்பார்த்து வைத்த நல்ல செய்தி உங்க காதுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் உங்களை தேடி வரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும். கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவோ சண்டை சச்சரவுகள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆனா இதுக்கப்புறம் எவ்வளவு சண்டை சச்சரவு வந்தாலும் ஒருவருக்கொருவர் அந்த நிமிடமே பேசிக்கிடுவீங்க. என் மேலதான் தப்பு அப்படின்னு ஒருவருக்கொருவர் மனசை விட்டு திறந்து பேசிக்கிட்டு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நேரமாக இந்த மீனம் ராசி பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த ஒரு நாளாக உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். புதிய முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆலோசனையை பயனுள்ளதாக இருக்கும். எந்த விதமான புதிய செயல்களை செய்தாலும் சரி, புதிய கடையை ஓப்பன் செஞ்சாலும் சரி, புதுசா எந்த முடிவுகளை எடுத்தாலும் அதை நீங்க பெற்றோர்களிடம் கேட்கறதை விட உங்களுடைய வாழ்க்கை துணைகிட்ட கேளுங்க. வாழ்க்கை துணைகிட்ட கேட்டு இந்த செயலை செஞ்சா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்க மனசு விட்டு பேசுங்க. கட்டாயம் நீங்க எடுக்கிற அந்த முடிவானது 100க்கு 100% உங்களுக்கு வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஆதாயம் அதிகமாகவே ஏற்படக்கூடும். இதுவரைக்கும் அவங்களால பிரச்சனைகள் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டிருந்திருக்கும். ஆனா இதுக்கப்புறம் வருகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் அவர்களினால் உங்களுக்கு போதுமான அளவுக்கு நன்மைகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தியானது உங்களுக்கு கட்டாயம் உங்களை தேடி வரும். வியாபாரம் வழக்கம் போல நடைபெறும். எந்த அளவுக்கும் நஷ்டமும் இருக்காது, லாபமும் இருக்காது. எப்பொழுதும் போல தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். எனவே அதனால எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட போவதில்லை. எனவே வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஏற்படவே ஏற்படாது. போதுமான பணமும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்களை தேடி வந்து சேர்ந்துவிடும். அதே போல இந்த ஒரு நாள்ல நீண்ட காலமா உங்களுக்கு ஒரு நோய் வந்து இருந்துகிட்டு இருந்திருக்கும். அந்த ஒரு நோயை உங்களால தீர்க்க முடியாம இருந்திருக்கும். அந்த தீர்க்க முடியாத நீண்ட கால நோயை எதிர்த்து இந்த ஒரு நாள்ல நீங்க போராடுவீங்க. கட்டாயம் அந்த எந்த விதமான நோயா இருந்தாலும் அது உங்களை விட்டு இந்த ஒரு நாளில் விலகுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய முதலீட்டை நீங்க சேர்த்து வைங்க. நிலுவையில நீங்க வாங்கியிருந்த கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்க வசூலிக்கணும். நிலுவையில உள்ள எவ்வளவோ கடன் பிரச்சனைகள் நீங்க கடன் வந்து வாங்கியிருப்பீங்க, இல்லைன்னா மற்றவங்களுக்கு கடன் கொடுத்துருப்பீங்க. அந்த ரெண்டையுமே இந்த ஒரு நாள்ல வசூலிச்சிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நன்மைகள் வந்து ஏற்படும். அதே மாதிரி புதிய திட்டங்களில் வேலையை பார்க்க நீங்க வந்து பணம் கேட்கப்படும். அந்த பணத்தையும் நீங்க கொடுத்து முடிப்பது உங்களுக்கு நல்லது. ஒன்றுமில்லாத விஷயத்துக்கு நீங்க வீட்டுல உங்களுடைய குழந்தைகளிடம் ஒன்றுமில்லாத விஷயத்த உங்க வீட்டில் இருக்கவங்களோ இல்லாட்டி உங்க குழந்தைகளோ உங்கள்கிட்ட வந்து கூறுவாங்க. அதை நினைத்து நீங்க சண்டை போடக்கூடாது. அந்த ஒரு பிரச்சனையை எப்படி எளிமையாக முடிக்க முடியும், பிரச்சனையை எப்படி வளர்க்காம எல்லா பிரச்சனைகளையும் வளர்க்காம இருக்க முடியும் அப்படிங்கிறத தெரிந்து நீங்க நடந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. எனவே எந்த விதமான தேவையில்லாத செயல்களையும் நீங்கள் எடுக்காமல் இருப்பது மிக நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் சரி, உங்க கூட இருக்கிறவங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையிடமும் யார் எப்ப கேட்டாலும் உண்மையை மட்டும் பேசுங்க. பொய் வந்து கூறிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பொய்யினால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் பிற்காலத்துல ஏற்படும். இந்த ஒரு நாள்ல அந்த பிரச்சனையிலிருந்து உங்களால தப்பிக்கலாம். எந்த விதமான பிரச்சனைகளையும் நீங்க பண்ணீங்கன்னா அம்மா நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு கூறுங்க. அந்த பிரச்சனையில நீங்க மாட்டிக்கிடக்கூடாது அப்படின்னு தேவையில்லாத பொய்யை கூறுனீங்கன்னா பிற்காலத்துல அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையா அமைஞ்சுவிடும். அது மட்டும் இல்லாம உங்க மீது மற்றவங்க நிறைய மரியாதையை வச்சிருப்பாங்க. அதுவும் நீங்க இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு வந்துடும். எனவே அதனையும் நீங்க புரிந்து வைத்து கொண்டு நடந்து கொள்வது மிகவும் நல்லது. உங்களுடைய நேரத்தை எப்பொழுதுமே வீணடிக்கவே கூடாதுங்க. மற்றவங்க யாரேனும் உங்களுடைய நேரத்தை வந்து வீணடித்தாங்கன்னா நீங்க அவங்கள்ட்ட கூறிடுங்க, எனக்கு வந்து வேலை இருக்கு அப்படின்னு. உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்க. நண்பர்கள் வருவாங்க போவாங்க, ஆனா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். எனவே இதனையும் நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். உணர்ந்து கொண்டு உங்களுடைய நேரத்தை யார்கிட்ட செலவிடணும், எப்படி செலவிட்டா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிறத தெரிந்து நீங்க செலவு செய்வது உங்களுக்கு மிகவும் நன்மை. உங்கள் துணையுடன் ஆலோசிக்காமல் ஏதேனும் நீங்கள் திட்டமிட்டிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு எதிர் விளைவை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே எது செய்தாலும் உங்களுடைய துணைகிட்ட ஒரு முறைக்கு பல முறை கேட்டு அந்த ஒரு செயலை செய்யுங்க. இல்லைன்னா அது உங்களுக்கு அந்த செய்கின்ற செயலில் உங்களுக்கு எப்பொழுதுமே அது உங்களுக்கு வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்காது. உங்கள் தந்தை இன்று உங்களுக்கு ஒரு வெகுமதி கொண்டு வரக்கூடும். உங்க தந்தையினால் நீங்க நினைத்த ஒன்று இந்த ஒரு நாளில் உங்களுக்கு நடக்க தோன்றும். நீங்க நினைத்தே பார்த்துருக்க மாட்டீங்க, இதெல்லாம் நம்ம தந்தை வந்து நமக்கு செய்வாங்களா அப்படின்னு நீங்க நினைச்சே பார்த்துக்கிட்டு இருக்காம இருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நாள்ல கட்டாயம் அவர் உங்களுக்கு செய்து கொடுப்பாரு. இதனால நீங்களும் மனசளவுல ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. இது அனைத்தும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். அதே போல மீனம் ராசியில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு உணவு விஷயத்தில் இந்த ஒரு நாளில் கவனமாக இருக்கும். வெளியில் இருக்கிற உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது உங்களுக்கு.